ஐயா ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அவசர அவசரமாக அட்மிட் பண்ணாங்க. ஆள் இப்போ நல்லா இருக்கார். இன்னும் 2 நாளில் அவர் மறுபடியும் வந்து அவரோட ரொட்டீன் ஒர்க்குக்கு வந்துடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னா. உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா திடுதிடுப்புன்னு வந்து அவர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டார் அப்படின்னோடனே எல்லாருக்கும் திடுக்குன்னு தூக்கி போட்டுச்சுன்னு வைங்களேன். இப்போ அவர் உடம்பு சரியில்லைன்னு அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போனார். அப்போலோவுக்கு தானே போனார். தைரியமாக முதல்ல அப்போலோவுக்கு போனார், அதை சொல்லணும். அவர் டாக்டரை நம்பி போகல, சுற்றி இருக்கவங்களை நம்பி போனார். அவரை பார்த்துக்கிறதுக்கு உண்மையிலே அவரை வந்து எதுவும் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கூட இருந்திருக்காங்க. அந்த தன்னம்பிக்கையில் அவர் போயிட்டார். இதில் அவர் ஒரு வேளை அப்போலோவுக்கு போகாமல், எனக்கு ஒரு ஆசை உண்மையில், அப்போலோவுக்கு போகாமல், இல்லை இந்த எய்ம்ஸுக்கு போகாமல், இல்லை காவேரிக்கு போகாமல், இல்லை லைஃப் லைனுக்கு போகாமல் நேராக ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி, ஐயா தலை சுற்றுற மாதிரி இருக்குது, எனக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் வேணும், நம்ம கையில் தானே கவர்மெண்ட்டே இருக்குது, நாம் தானே இது எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுக்குறது தானே, தரமானது தானே மக்களுக்கு கொடுக்குறோம். போய் ராஜீவ்காந்தி அங்கே போயிட்டு ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டு ஐயா ஒரு வேளை அங்கே ஒரு 3-4 நாள் தங்கி அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருந்தாருன்னா தமிழ்நாட்டோட ரேஞ்ச் எப்படி இருந்திருக்கும் பார்த்துங்க. இல்லை ஏன் அதை நம்ப மாட்டேன்றாங்க? இல்லை எனக்கு புரியலை. ஒருவேளை அங்கே நிறையா த்ரெட்டன் இருக்குது, ஏன்னா நிறையா பொதுமக்கள் புழங்குற இடம், அதனால் வந்து அங்கே பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரியான காரணங்கள் ஏதாச்சும் இருக்குமா? இல்லை ஏன் அது அப்போலோ வந்து ரொம்ப சேஃப்டியான சிசிடிவி கேமரா கூட இல்லைன்னாங்க சார். அதை போய் சேஃப்டியான இடம்னு சொன்னால் எப்படி நம்புறது? யோசிங்க. இல்லை இப்போ இதை சொன்னோம்னா உடனே கிளம்பி வந்துடுவாங்க சில பேர். கரெக்டு, இதுக்கு தான் ஏழை தாயின் மகன் எடப்பாடியார் வேணுன்றது. எடப்பாடியாருக்கு மட்டும் ஆஸ்பத்திரி ஏதாச்சும் பிரச்சனைன்னா அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு ஓடுவாரா? அவர் ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் ஆஸ்பத்திரி, அவருக்கு எது நம்பிக்கையாக இருக்கோ, அவருக்கு எது வந்து ராசியான ஆஸ்பத்திரி, அங்கே தான் அவர் போவார். இவங்க யாருமே அது அவங்க ப்ராடக்ட், அவங்க கட்டின பொண்டாட்டி மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைம்பாங்க. அதே மாதிரி தான் இதுவும். அவங்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஆர்கனைசேஷனில் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லை? அப்புறம் உங்களுக்கே அது நம்பிக்கை இல்லைன்றப்ப வெளியில் கேட்டால் மட்டும் நல்லா சொல்லுவாங்க, உலகத்தரத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், எங்ககிட்ட இல்லாதது வேறு எதுவுமே கிடையாது, நம்பி வாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ப்ரொமோட்லாம் பண்ணுவாங்க. அவங்களோட பெருமையை வந்து வெளியில் சொல்லுவாங்க. எப்போ தெரியுமா, நீங்கள் சொல்லாமலே அந்த பெருமை இமயமலை மாதிரி போகும். நீங்கள் போய்ட்டு அந்த ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறப்ப ஒன்றும் இல்லை, சுகாதாரத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார், மாசூர் ஐயா, மா சுப்பிரமணியன் ஐயா. அவர் உடம்பு சரி செக்கப்புக்கு எவ்வளோ தூரம் போகிறார், வெரிஃபிகேஷன் போகிறாரு, திடீர்னு இன்ஃபெக்ஷன் போகிறாரு, இன்ஸ்பெக்ஷன் போகிறாரு.
அப்படியெல்லாம் போகிறப்போ அவர் உடம்பு சரியில்லைன்னா அவர் போயிட்டு நீங்கள் வெளியில் பல ஏதாவது ஒரு தஞ்சாவூர் தர்மாஸ்பத்திரி, இல்லை இந்த பக்கம் இதில் புதுக்கோட்டை தர்மாஸ்பத்திரி, இல்லை திருச்சி, அப்படியெல்லாம் போக வேண்டாம். Chennai capital of the state, அங்கே இருக்கிற one of the best hospital Rajiv Gandhi போகலாம், ஓமந்தூரார் போகலாம். எங்கே இந்த ரெண்டில் நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓமந்தூரார்லாம் வந்து உலக ரேஞ்சில் பண்ணுறேன்றாங்க. அப்படி நீங்கள் போயிட்டு படுத்து நீங்கள் பத்திரமா எழுந்திரிச்சு திரும்பி வந்து ஒரு முதலமைச்சருக்கு கிடைக்கிற அதே ட்ரீட்மெண்ட்டு ஏதோ மூலையில் இருக்கவனுக்கும் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் உறுதிப்படுத்திட்டீங்கன்னா உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு இதுதான் எடுத்துக்காட்டு, இதுதான் நம்பிக்கை. அதை விட்டுட்டு உங்களுக்கு முடியலன்னா மட்டும், அதான் காசு பணம் இருக்குது எல்லாம் ஓகே, பணக்காரன் போய் படுத்துக்கலாம். நீங்கள் பணக்காரர் கிடையாது, நீங்கள் ஒரு பப்ளிக் லீடர். பப்ளிக் ப்ராப்பர்ட்டி மேலே பப்ளிக் லீடருக்கே வந்து ப்ராமிசிங்காக இல்லை அப்படின்னா சாதாரண பப்ளிக் எங்களுக்கெல்லாம் எப்படி அது மேலே ஒரு நம்பிக்கை வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதனால தான் ஒரு வேளை படுத்துருந்துச்சு, ஒருவேளை இதுக்கப்புறம் அதிகாரிகள்லாம் இல்லை இல்லை இனிமேல் நாங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க வேண்டாம், நீங்கள் இது வேறு எதுவும் கவர்மெண்ட் வண்டியில் போக வேண்டாம். ஆனால் இது உசுறு போகிற மேட்ரு, உசுறு சம்மந்தப்பட்ட மேட்ரு. அப்படி இருக்கிறப்போ இதில் உள்ள நம்பிக்கையை, இதில் உள்ள தரத்தை நீங்கள் எப்படித்தான் சோதிக்கலாம், வேறு எதுவும் இல்லை. வந்தால் நல்லா இருக்கும், தப்பி தவறி கூட அந்த பக்கம் வந்துட மாட்டாங்க சார். இப்போல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குற கடைநிலை ஊழியர் கூட கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேங்கிறாங்க சார். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து நம்பிக்கை, வேறு எதுவும் இல்லை. இந்த நம்பிக்கை அவங்களுக்கே அந்த நம்பிக்கை இருக்கிறப்ப முதலமைச்சருக்கு கேட்க வேணாம்.